அப்போ லவ் பற்றி என்ன சொல்லுவோம்?
ஒன்றும் செய்யல, சொறி நான் போய் தலைய தலைய போய் சொறி தெரியும்.
லவ் பண்ணணுமா பண்ணக்கூடாதா?
நம்மளால கூடி வாட்டை கொடுத்து செடி செடி அடிச்சு அவங்க அதுக்குள்ள திருநாளமே அது ஒரு நம்ம லூஜன் தான்.
ஆ தெரியும் அவங்க
அவர்
இப்போ நான் உடுப்பு எடுத்து சரியா உடுப்பு கொடுக்காட்டி எனக்கு பிரேக்கப்பா.
இது அப்படிதான் நினைக்கேன் கிட்டத்தட்ட. நம்ம போய் இந்த ஜீன்ஸ் எடுத்து வந்தான், அப்ப கேட்குறான் என்னடா அவ்வளோ நாள் சைஸ் தெரியாதா உனக்கு, என்னடா நீ பெரிய எடுத்து வாரா சின்ன எடுத்து வாரா, எத்தனை நாள் லவ் பண்றா, அப்படி ஒரு காய் வரும். அதுக்கு அஞ்சாரி அம்மோய் அஜா எப்படி
தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றுவார் நான் ungal sako pathu. So நாலஞ்சு நாளாக வந்து வீடியோ வர இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிச்சுட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் வந்து கேட்டிருந்தேன், நீங்கள் என்ன காரணம் நாலு நாளாக வீடியோ போட இல்லை அப்படின்னு சொல்லி. லாஸ்ட்டாக வந்து வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், நான் சின்ன ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லி, அதாவது ஓடருக்கு போகும்போது ஒரு சின்ன வண்டி பைக்கால் வந்து ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் ஆகிட்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் நான். கண்டிப்பாக அதனோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பிறகு வந்து காயம் கொஞ்சம் பிரச்சனையாகி ஸோ அதனால் வீடியோ எடுக்க போக இல்லாத ஒரு நிலைமை கீழே இருந்தது. ஸோ அதனால் வீடியோ எடுக்க இல்லாமல் போயிட்டுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓகே, ஓரளவுக்கு ஓகேன்ற மாதிரி நடக்கக்கூடிய மாதிரி இருந்த சுச்சுவேஷனில் வந்து இன்றைக்கு வீடியோ வந்துட்டு மேக் பண்ண போவோம்னு சொல்லி வலிக்கிட்டு இருக்கிறோம். என்ன மாதிரி ஒரு வீடியோ இன்றைக்கு தரப்போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாலு நாள் வீடியோ போடல, இன்றைக்கு போடுற வீடியோ ஒரு த்ரில்லிங்காக இருக்க தானே வேணுமன்றதுக்காக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு வீடியோ இன்றைக்கு க்ரியேட் பண்ணியிருக்கிறோம். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கண்டென்ட் வீடியோ, அதாவது ஒரு உடுப்பு கடை உடுப்பு எடுக்க போகிறதாகவும் அந்த உடுப்பு எடுக்க போக வர பிரச்சனையில் எவ்வளோன்னு சொல்லி அதை ஒரு நார்மலாக ஒரு வீடியோ எடுத்துருக்கிறோம். ஸோ அந்த உடுப்பு கடைக்கு போய் நாங்கள் அவங்கள்ட்ட உடுப்பு எடுக்கும்போது அவங்க எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறாங்களா இல்லையான்னு உண்மையாக தெரியாது. ஸோ வளமையாக போகிற இடம் தான் இருந்தாலும் கூட இப்படி வீடியோ கோஆப்ரேட் பண்ணுறாங்கன்னு தெரியாது. கண்டிப்பாக வீடியோ கோஆப்ரேட் பண்ணுவாங்க நம்புகிறோம். ஸோ வீடியோ நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நம்புறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் ரெகுலராக போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் இன்டர்வியூ சொல்லியிருப்பேன், அந்த கடைக்கு உடுப்பு எடுக்கிற மாதிரி போய் ப்ராங்க் பண்ண போகிறோம். அப்படி ப்ராங்க்னு சொல்கிறேன், நான் ஒரு ஃபன்னியான ஒரு வீடியோ எடுக்க போகிறோம் சொல்லியிருந்தேன் நான். அந்த கடைக்கு நாங்கள் முன்னால் வந்து நம்ம காட்டுங்க, அவங்க கனி எம்போரியம் களுவாஞ்சிக்குள்ள மார்க்கெட் ரோட்டில் இருக்கக்கூடிய கனி எம்போரியம் அதில் பச்சையில் கொடுத்துருக்காங்க. அந்த கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் டெய்லி உடுப்பு எடுக்கிற கடை தான் இருந்தாலும் கூட அவங்களோட எப்படி ஃபன்னியாக வந்து கதைச்சின்னு ஒன்றும் செய்யலை. ஸோ அக்செப்ட் பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியல, பார்ப்போம். உள்ளே போய் ஒரு கதைக்கு நம்ம அக்செப்ட் பண்ணலைன்னு சொன்னால் வீடியோ எடுக்க வருவோம். ஸோ அக்செப்ட் பண்ணால் வீடியோ எடுப்போம். ஸோ உள்ளே போவோம். என்ன ப்ரோ, எங்கே பஸ் இல்லையா? ஆ உடுப்படுக்கலாம் தானே?
வாங்களே அதனால
கேர்ள்ஸுக்குரிய சேசன் இது, கேர்ள்ஸுக்குரியது என்னோட லவ் எடுக்க போகிறோம்.
அந்த சைடு பண்ண இடங்களையா இல்ல இல்ல சத்தியம் உங்ககிட்ட நான் சொல்றேன் சொல்லுவேன் எல்லாத்தையும்.
உடுப்பு பிரச்சனை இல்லையே, வெளியே சொல்ல மாட்டேனே. ஆ ஒரு ஊர் வேறு, எந்த எந்த சைட்?
அந்த சைடு
ஆ ஆறு அந்த கேர்ள்ஸுக்குரிய உடுப்பு பார்க்குறாள் யாரு?
அப்ப வந்து ஐயே
ஆ ப்ரோ வாங்கலேன், நம்மளை உடுப்பு எடுப்போம் ரோட்டு வந்த நான்
என்ன மாதிரி வாங்க, எப்படி படுப்போம்,
வாங்கலேன், உடுப்புல காட்டுங்க பார்ப்போம்.
என்ன மாதிரி பார்ப்போம்.
என்னண்டா பிரச்சனை?
யாரு ஐ சரி
நாளைக்கு லவ் ஒரு பர்த்டே, அப்போ ஒரு நல்ல உடுப்பு, ஒரு காஸ்ட்லியான உடுப்பு போகணும், ஒரு லட்சக்கணக்கில், ஒரு ரெண்டு லட்சம்
எடுப்பு. அதுக்கு நம்ம இல்லை உடுப்பாடா ரெண்டு லட்சம் இல்லை மூணு லட்சம் தேடி உடுப்பு.
இருக்கா?
ஓ எப்படி பார்ப்போம், தொப்பா இல்லை டிஷர்ட்டா இல்லை என்ன மாதிரி தொப்பானே சல்வார் பாப்பா இல்லாட்டினே.
எடுங்களா பாப்போம். ஃபர்ஸ்ட்டுக்கு ஒரு உடுப்பை காட்டுங்க பாப்போம். ஒரு நல்ல ஹை லெவலில் காட்டுங்க, ஒரு டொப் ஒன்று காட்டுங்க பாப்போம். ஓ ஓ
இது என்ன மாதிரி?
இது என்னம்மா எவ்வளோ வரும்?
இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஏழு குள்ள முடியும்.
ஏழாயிரம் ரூபாயா? இதுக்கு ஏழாயிரம் ரூபாயா?
ஏழாயிரம் என்னடாப்பா இதுக்கு? துணியை பாருங்களாடாப்பா, டிசைன் டிசைனை பாரு, டிசைனை பாருங்க.
டிசைனை டிசைனுக்கு கூடிய காசாடா?
டிசைன் துணி அது இது
இல்லை இவன் சொல்கிற பார்த்தா எனக்கு இந்த இதெல்லாம் பயிரம் மாதிரி கிடக்கு. அப்படியா
அப்படி இருக்கே இல்லை. நம்மள பார்த்து குறைப்பார். நம்மளோட பஸ் முன்னுக்கு போனா குறைப்பார் பஸ்.
பொஸ்ஸா? என்னம்மா குறைச்சி தருவேலா? குறைச்சி தருவேலா? பார்த்து குறைச்சிடலானே.
ஆ நீங்கள்
நான் போடுவேன் உங்களுக்கு சேம்பிள் காரணம். உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தல இல்லையா?
சரியா பார்ப்போம்.
இருக்கா
சாரி ஐட்டம் இப்போதைக்கு இல்லை, இப்போதைக்கு இல்லை சாரி ஐட்டம்.
இப்போதைக்கு இல்லையா? வருமா எப்பயாச்சும்?
ஓ வெறும்
எக்ஸல் சைஸா?
எக்ஸலா?
ஓ எக்ஸலில் வந்து டொப் தான் வேணும். சரியா? டொப் எடுக்க தான் ஒழிக்காவும் ப்ளூ அல்லது பிங்க் கலரில்.
ம்
நாளைக்கு பர்த்டே, நாளைக்கு வாட்டி வாங்க கொடுப்பாரு பார்த்தா இம்ப்ரெஸ் பண்ணணும் ஆளை.
அப்படி என்ன?
நாளைக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம்.
அது சரி. ஆ சொப்பை அங்காளி வாங்கலாம்.
அங்காலையா? ஆ
ஓ அங்காளி இது சல்வார் ஐட்டம்.
காலில் காயண்டா இருக்கேன் சரியா? கோயிச்சுக்குள்ளாங்க.
ப்ளூ என்ன?
ப்ளூ அல்லது பிங்க் சரியா?
அது சரி. இது என்னம்மா எங்களோட லவ் இப்படி போடுவாங்களா?
டேய் கொஞ்சம் டிசைனாக வாட்டியை பார்த்தா அந்த அம்சமாக இருக்கணும்.
அப்படி என்ன கல் வச்ச மாதிரி டிசைனிங் அப்படி ஃபுல்லா.
அப்படி சும்மா பார்த்தா அப்படி இருக்கணும்.
இது சல்வார்லாம் தெரியும் ஃபுல்லா கல் வச்ச டிசைன் அப்படி.
கல் வச்ச ஃபுல்லாக அந்த டிசைன் அது இருக்கணும். பல்ல வளம் இருக்கணும் பார்த்தா.
ஆ Okay okay okay.
Right, இப்படிதான் வேணும். இது ப்ளூ கலர் என்ன? டேய் இது ஊதா கலரா?
ஓ என்னடா அப்பா எல்லாத்தையும் கலந்து வச்சுக்கான அவனுக்கு.
ப்ளூவாடா அது? எல்லாம் கலந்த கலரா? இது பிங்க் கலர். அவளுக்கு செட் ஆகிரா?
ஏ அவங்க என்ன சொல்லிக்காங்க? பிங்க் இல்லாட்டி ப்ளூ.
ப்ளூன்னு சொல்லிக்காங்க.
ஓ இது நல்லா தானே?
கலர் இது நல்லா தான் இருக்கு. எக்ஸல் அது
ஓ இது எக்ஸல் தான்.
எக்ஸல் என்ன மூவாயிரம் நாலாயிரம் ரூபா அடிச்சிருக்கு.
என்ன நம்ம அப்ப எல்லாம் பிரச்சனை இல்லை, எடுக்கலாம்.
நாலாயிரம் ரூபா காசு காணாது. அதான் காசு கூட வரும் நமக்கு. பார்த்தா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஒரு விட்டு ஒரு லட்சம் வரும்.
அப்படி இருப்பா அப்படி இருப்பாண்டா. த்ரீ எக்ஸல் என்ன மாதிரி?
த்ரீ அவ தோப்பமாய் போடுறா. அது
ஐ இப்பத்த டிசைன் அப்படி தான். ஓடி என்ன வெட்டி எடுத்து போடுறான். இப்போ த்ரீ எக்ஸல் அப்படி போடுறான் விரிச்சா அப்படி போடுறேன்.
த்ரீ எக்ஸல் அப்படி போடணும். பன்னெண்டா எனக்கு நாளை இன்றைக்கு பற்றி எனக்கு நாளைக்கு அவளுக்கு நாளைக்கு.
நாளே இன்றைக்கா
அப்போ எனக்கு எடுக்கணும். இப்போ ரெண்டு பேரும் ஒரு மெச்சாயிரம் எடுப்பேன் சரியா?
இப்போ என்ன செய்வோம்? பிங்க் கலரில் எடுப்போம்.
ஆ
கேர்ள்ஸ் இந்த டிஷர்ட் எடுத்து போடுவோம் பிங்க் கலரில்.
எனக்கா
ஓ அது போய்ஸுங்க அப்படி தான் வருது.
எல்லாரும் போடுற இப்போ அதானே பிரச்சனை.
அது இதாக போடல,
ஜீன்ஸ் எல்லாம் இப்போ இப்போ ஆம்பளையில் போடுற ஜீன்ஸ் எல்லாம் அதெல்லாம் போடுது.
அந்த அதில் போடுது. அது கிடைச்சி நம்ம கேர்ள்ஸ் டிஷர்ட் பாப்போம். இதை எடுத்து போட்டு
கேர்ள்ஸ் டிஷர்ட் போடுயா? அப்போ என்ன கேர்ள்ஸ் ஆக போகிறோன்னு பிளான் பண்ணி தாவ நீ
அப்படி இல்லை, நம்ம டிஷர்ட் மட்டும் போட்டு நம்மளை போட்டு டிஷர்ட் இது
அப்படி பண்ணேனே.
இதை ஃபஸ்ட்டு இதை எடுப்பேன்டா, இதை பார்ப்போம். என்ன ஓ
இதை பாப்போமா? இது என்ன ஓகே, இது எக்ஸல் தான். என்ன மாதிரி விலை
காட்டுமா, ரெண்டு மூணு டிசைனை காட்டேன் ஃபஸ்ட்டு.
அப்படி செய்வேனே எக்ஸல் இல்லை.
ஓ ஒன்று ரெண்டை பார்த்து இப்போ வேற யாருக்கு மட்டும் பிரச்சனை இல்லை. ஒன்று ரெண்டை பார்த்துட்டு முடிவு எடுக்கக்கூடாதுல்ல. அந்த அண்ணா ஹை வச்சு தூக்கு பார்ப்போம்.
ஆ இது அம்மோ அமோகம் அரிக்கிறாப்பா. அப்போ அச்சா
அதான்டா கலர். கோயிலுக்கெல்லாம் போட்டு போனால் அவளை மட்டும் தான் பார்க்கணும் எல்லாரும்.
சூப்பரா மீனு மீனுக்குண்டாப்பா. புள்ள மணி தனியாக தெரியும் அதே போடா
அதுதான் பிரச்சனை. இது அந்த ரில்லுக்கு போடுற மாதிரி இருக்கு.
அந்த டான்ஸ் ஆடுறது என்ன அது நல்லா இருக்கியா நாய்?
ஓ இதெல்லாம் பத்தாயிரத்தி அஞ்சு ரூபா போட்டிக்கிறேன்.
அது அப்படி நீங்கள் இப்போ கேட்டேன் ஒரு லட்சம் பதினாயிரத்து கேட்ட மாதிரி பத்தாயிரத்து போட்டி.
இது பத்தாயிரம் ரூபா தானே.
ம்
எப்படி இது நல்லா இருக்கு போல
இது நல்லா இருக்கேனே சிம்பிளா.
என்ன ஒருத்தரும் போடக்கூடாது. இந்த உடுப்பு ஒருத்தரும் இல்லையா? அப்போ இல்லை உடுப்பு ஆகணும் எனக்கு.
இல்லை இல்லை அப்படி
அது அடி எனக்கு கண்ட இதாண்டா ஒருத்தரும் அந்த உடுப்பு பிரிக்கப்படா.
நான் ஒருத்தரும் போடாத உடுப்பனே அப்படி ஏண்டா இருக்கு சாரன்.
ஆ ஒருத்தர் அந்த உடுப்பு பிரிக்கப்படா. பார்க்குற எல்லாரும் கேட்கண்டா.
நான் நினைக்கேன் இது ஒருத்தர்கிட்டையும் இப்போ இல்லைன்னு நினைக்கேன்.
இது ஒருத்தர் இல்லையா?
ஓ இப்போ வாங்கி கொடுக்குறதா லவ் இருக்குன்னு நினைக்கேன். இதாக தான் இருக்கணும். இது பதினொன்று முடியுது ஆகும்.
உண்டா பதினோராயிரத்தி அஞ்சூறுவா பரவாயில்ல.
பதினொன்று ஒன்று முடியுது. இது என்னம்மா நல்லா இருக்கா?
இது நல்லா இருக்கு.
பிங்க் இல்லைண்டா ப்ளூ எடுக்க சொல்லிக்காங்க. இதை கொடுப்போமே.
இதே மாதிரி ப்ளூ கொண்டு வாட்டும் ஆகும்.
இதே மாதிரி ப்ளூ என்ன
ஓ
என்னம்மா இப்படி பாப்போம்மா? இந்த ப்ளூ
ஆ அப்படிதான் அப்படிதான். டார்க் ப்ளூ இருக்கா அதில்?
இல்லை டார்க் ப்ளூ இருக்கு.
டார்க் ப்ளூ கார்டு வேலை கொண்டு வா.
நல்லா இருக்குல்ல?
இதில் அந்த இப்படி அந்த கூர்மாதியில் அமைச்சு வரும் இல்ல,
அது அது அந்த காலத்துல வந்தது. அப்போ அது இல்லை பழசில் இருக்கப்பல பிள்ளைக்கு என்ன வேணும்டா?
எல்லாம் அப்படித்தானே வருது இதில்.
இப்போ ரெண்டிங்க அவள் புதுசாக எடுத்து கொடுக்கணும்.
இது அந்த அம்மம்மா வேறு ஓடுற மாதிரி கிடக்கு.
இந்த இந்த பி வெட்டு இதெல்லாம் சரி வராது.
ஆ சரி வராது.
இதான் அப்போ புதுசாக வந்த ரெண்டிங் ஆனது.
இதான் புதுசாக வந்தது.
இதான் புதுசாக வந்தது.
டொப் கார்டுடா காட்டுங்களா உங்களுக்கு பிரச்சனை காட்டி வாங்க. ஓ எனக்கு என்ன கொஞ்சம் டைம் எடுக்கணும் தெரியும் தானே.
தொப் காட்டுவேனே என்ன செய்
கல்லுண்ட மனுஷி
அது த்ரீ எக்ஸலா? உங்களாஜி த்ரீ எக்ஸல் அதுதான் ஓட்டியா இதானே
அதுக்குள்ள ஆட்டா ஒரு ஒரு கடந்து. டேய் கொஞ்சம் ஒழுங்கா சொல்லா இருக்கிறாளே.
இல்லை பாருங்க. இதை பாருங்க, இல்லை எப்படி டிசைனில் இருக்கு.
கட் பண்ணி
இது என்ன மாதிரி?
என்ன என்ன காட்டுன நான் எடுத்து கொடுக்குறேன் நீ
இது த்ரீ எக்ஸல். இது பெரிய சைஸ். நம்மளுக்கு இருக்குதான் எக்ஸல் தான் நமக்கு.
அவர் இருக்கா
நம்ம ஆறுல எடுப்போம் பாருங்க.
எடுத்துட்டு போறேன்.
ஆ சரி, அப்போ இது சைஸ் இல்லை, நான் தான் வாங்க.
மாற்ற வந்து அஞ்சூறுவா குறைப்போமா? சரி அஞ்சூறுவா கூட்டுவோம் சாரி.
இது இது என்ன மாதிரி? இதைப்பாம்மா த்ரீ எக்ஸல் இல்லை, நம்ம வெகியா போடுற மாதிரி.
டே எக்ஸல் தான்டா, எக்ஸல் தான்டா. ஏறி
எக்ஸல் என்னடா எக்ஸல்? இது நல்லா இருக்கும். தனியாக தெரியும் புள்ள புள்ள மான தனியாக தெரியும்.
பூவெல்லாம் போட்டிக்கனே
இதை போட்டா கோயிலுக்கு.
காலி வயிலும் வருதானே
ஓ
போலதான். தீப லவ்வருக்கு என்ன எடுத்து கொடுத்தேன்?
இந்த மாதிரி நம்ம என்ன எடுத்து கொடுத்து நம்ம அது தனிப்பட்ட விஷயம். அது அது நம்ம எடுக்கல.
இல்லை சொல்லலாம் பிரச்சனை. அதுக்கு ஷேர் பண்ணாதான் நான் இப்போ லவ்வருக்கு எடுக்கணும், நீ ஷேர் பண்ணணும்.
என்ன சிமோல் சைடில் டொப்பன் எடுத்து கொடுத்தீங்க? சின்ன நோமலா சின்ன.
சின்ன நான் எடுத்து கொடுத்து வடிவா அந்த எடுத்து கொடுத்து இப்போ அவனோ தெரியும் தான்.
ஓ
இப்போ அதே மயராக்கு பாடி நல்ல வடிவா எடுத்தான்.
நல்லது. புள்ள எந்த அளவு இல்லை, புள்ள எந்த அளவுக்கு தானே.
அதான் பிரச்சனை எனக்கு.
அதுக்கு அஞ்சாண்டு புள்ளன்னு சொல்லப்படாய் ஒரு அளவானது.
எனக்கு அதே மாதிரி ஒரு நல்ல உடுப்பு எடுத்த வடிவா பார்த்த அம்சம் மாதிரி எனக்கு எப்படி சொல்கிறோன்னு தெரியாது.
எந்த உள்ள போட்ட மாதிரி சிமோல் சைஸ் இல்லையா?
இல்லை இல்லை நாங்கள் கேட்ட சைஸில் வடிவான உடுப்பு.
எக்ஸ்எல் எக்ஸ்எல்
பொம்பளையில எந்த உடுப்புடா வடிவா இருக்கும்?
பெட்டு டாப் சூப்பர் அறியும்.
ஆ பட்டுட்டா பாரு.
பெட்டு டாப்
அப்போ நான் எனக்கு நீ அதை காட்டுறாளி. இதுதான் சொல்கிறேன், இதுக்கு தான் சொல்கிறேன் என்ன தெரியுமா?
ஒருத்தரும் போடாத ஒருத்தரும் போடாத உடுப்பண்டு கேட்டுலுவா. இதை புடி
அதான் வட்டி உண்டா.
ஆத்தல அரி.
இதுதான் என்ன தெரியுமா சொல்கிறேன்? கல்யாணம் காட்டினா பிள்ளைகள் வந்து பொடி இந்த இதில் உடுப்பு கடையில் வேலை செய்கிறவங்களை கட்டணுமா?
ஆ இது இது அது அதுக்கு தான் வேலை இது.
விதம் விதம் எடுத்து கொடுப்பாங்க, விதம் விதம் எடுத்து கொடுக்கணும். யாரு பிள்ளைகிட்ட வெளியே வச்சுக்க அவளோட நான் இந்த வேலை செஞ்சு உடுப்பெல்லாம் படிச்சுட்டு வரேன் அப்படியா?
அப்படி என்று இல்லை ஒரு சப்போர்ட்டு.
ஆ சரி, எங்கே லவ் பண்ணிருக்கா சொல்ல?
அது ஒரு சொன்ன சிக்கல்.
ஆ இல்லை இல்லை காது கொண்டு வீராஜன்.
சரி அப்புறம் பார்ப்போம்.
ஆ அப்புறம் இல்லை தனியாக காய் வேணே, தனியாக காய் வேணே.
நான் தனிப்பட்ட நம்ம தனியாக கேட்போம். ஓ தனியாக கேட்போம்.
சரிதான் படுத்து கொடுத்தேன் உள்ளே.
இதில் சின்ன சைஸ் எடுத்து கொடுத்தேன்.
ரைட். சரி, பொம்பளை கலெக்ஷனை சொல்கிறான் ஃபஸ்ட்டுக்கு. நான் அதில் ஒன்று நான் தீர்மானிச்சு சொல்கிறேன். எனக்கு இன்னும் வந்து திருப்தியாக இல்லை.
இப்போ எப்படி எதிர்பார்க்க
எப்படி பொம்பளைகளுக்கு பா பார்த்தா வடிவா அடிக்கணும். லவ்வருக்கு எடுத்து கொடுக்கணும்னா ஸ்பெஷலாக தான் எடுத்து கொடுக்கணும்.
அதை தான் பார்க்க எப்படி உங்களோட மனசு எப்படி இருக்கு, எப்படி இந்த எதிர்பார்க்க நீங்களே இப்போ உள்ள ஒண்டா கேட்கும்.
இப்போ வந்து ட்ரெடிஷ்னலாக நம்பரக்கூடாது, ஓல்டு மாடல் நம்பரக்கூடாது, அந்த இடைப்பட்ட காலத்தில் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கணும்.
இப்போ நீங்கள் எப்போ எப்படி எதிர்பார்க்க அப்படி என்றா ஜீன்ஸ் எடுத்து போடுமா
அதான் நீ வேணான்ற, அதான் இப்போ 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 லேட்டஸ்ட் வேணாம் பழைய மாடல்.
பழைய மாடல் என்ன அந்த காலத்தில்.
இப்படியே அந்த கொஞ்சம் வடிவா இருக்கணும். போட்டா வந்து ஃபுல்லாக வாடி வடிவா அடிக்கணும்.
இவன் நம்மளோட அதை எடுத்துவான் பெட்டிக் ஷோட்டி நம்மட சிலியில் பதம் எடுத்து எக்ஸல் நம்மட பழைய ஆளு வேண்டா ஒரு இது சட்டை நைட்டி அது இதே அஞ்சாரிக்கு அம்மோய் அஜ்ஜா எப்படி தனியாக தெரியும் புள்ள.
என்ன தர விட்றா? ஜே டேய், நான் கேட்ட உடுப்புடா கேட்டேன். இது வந்து நைட்டி தான், இரவையில் ஒரு நைட்டி தான். இதை கோயிலுக்கு போட்டு போகிறேன்.
இது அந்த அந்த காலத்து எதிராப்பா அந்த காலத்து எப்படி இருக்கு எப்படி நல்லா இருக்குல்ல இஞ்சார இதை இதை பாரு இதை கேட்டா இது இப்போ இது பிரச்சனை இல்லை உள்ள நோமலா இதெல்லாம் இதெல்லாம் இதை போட்டால் எப்படியுமா அந்த
ஜே கோயிலுக்கு போட்டு போகிற எடுத்தார் உடுப்பு பார்த்தீங்களா அவனை? ஜே பாத்தியா? ஆ அது நல்லா இருக்கு. அதுக்கான இதே இடம் வேற மன உடைச்சல் உள்ளாக்குறான் என்ன இன்னும் இருக்கா? சரி, அதுலேயே மாடலை காட்டுங்க பாப்போமா.
ஆ இது இந்த எப்படி பார்க்க போறீங்களா? இது வந்து பிரச்சனை இல்லலாம் அம்மா
இது அந்த ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆகல வர்ற மாதிரி.
இது இதில் எக்ஸல் இது இதில் நல்ல சைஸ் ஆனால் நல்ல இது இப்போ தீபாவளிக்கு அதுதான் இது இறக்குனது எல்லா கேர்ள்ஸ் இது கேர்ள்ஸ் இது விரும்புகிறாங்க இப்போ வந்து இப்போ ரெண்டிங்கானது இது பட்டன் மாடல் ஃபுல்லா.
இதுல எக்ஸல் ரியா இப்போ புதுசாக வந்தது என்ன? அதாங்க ஆ ஓ பிங்க் கலரில் பிங்க் கலரில் ப்ளூ கலர் ரெண்டுல மாதிரி வேணும் உடுப்பு காட்டு.
நம்ம பிங்க் கலரில் எடுப்போம் என்னது இதில் அதெல்லாம் இப்போ இப்போ தேவையில்ல. அது இவர் பார்க்கணும் இவர் மெனக்கெடுத்துறாரு. இப்போ அதான் பார்க்க என்ன நடக்கு எடுப்பாரான்னு தெரியாது. ஆமாம்
எடுக்கத்தானே இவர் வந்துருங்க. லவ் ஒரு பர்த்டேன்ற அப்புறம் எடுக்காம போகணா.
இப்போ எத்தனையோ காட்டி தான்டாப்பா உங்களுக்கு கஸ்டமர் இப்படி என்னடாப்பா.
சரி, இதை எடுப்பேன் சரியா? நீ இவ்வளவு சொன்னபடி இதை ஃபஸ்ட்டு இதை இதை செலக்ட் பண்ணுவோம் சரியா?
ம் இது ஓகே எக்ஸல்.
எக்ஸல்ல ஆ இதை செலக்ட் பண்ணுவோம்.
ம் இது ஓகே. வேறு ஜீன்ஸா இல்லை என்ன மாய்
இப்போ வந்து எனக்கு இதே மாதிரி ஷூட்டபிள் ஆகிற மாதிரி எடுக்கணும்.
இதே மாதிரி எப்படி பொம்மை குட்டி வச்சாதா இல்லை சும்மா நோமலை பிள்ளையனா அப்படியா?
எனக்கு பர்த்டே எந்த பர்த்டே இடம் பார்ப்போம். பார்த்தா அப்படி இருக்கணும், பர்த்டேக்கார மாதிரி இருக்கணும்.
என்னம்மா நம்ம போயிறது பார்க்காம கேர்ள்ஸ் பார்ப்போம். என்ன டிசைனிங் ஒன்று நல்லா இருக்கும்.
இல்லை இல்லை கேர்ள்ஸ் வேணாம், சிரிப்பானோடா எல்லாரும்.
அப்படி நம்ம நோமலா பார்ப்போமே ரெண்டு.
ம் சரியா பாப்போம், ஃபஸ்ட்டு காட்டம் பாப்போமா.
ஆ மீடியம் என்ன?
ஓ
இது என்ன மாதிரி பரவாயில்லையா? நல்லா இருக்கா?
என்ன குழந்தை பிள்ளையோட காட்டுற நீ இது போட்டு இப்படி வேணாம் எப்படி என்னமா பார்த்தா அந்த விஜய் மாதிரி கொண்டா அப்படி.
பொம்மை கூட்டி வச்சே கீச்சி கீச்சன்னு கத்துண்டாப்பா இது. அப்படியா?
அப்படி.
அப்ப இது என்னம்மா இது? இதை பாப்போமா விஜய் மாதிரி இருந்தா என்னம்மா என்னது? இதை பாப்போமா.
ஆ அண்ணா அண்ணா அரே இது வேர்த்து சேர்த்து போயிருவேண்டா. இது
சே இது நல்லண்டாப்பா. இது என்னடாப்பா பேருக்குது அப்படி எதிர்பார்க்கிறேன்னு.
இது வேற உள்ள இருக்க மெட்டீரியல் வேறு வேர்த்து போயிடும். இது வந்து நான் இப்போ அந்த கனடாவுக்குள்ள எடுக்க வரேன் சரியா? இதை வச்சுக்கோள், அப்படி பேக்கிங்கில் வச்சுக்கோள்.
சரி ஆ அது சரி ஓகே ஓகே. அப்போ நோமலா பாப்பா என்ன டிசைன் அரக்கையா லாச்
இப்போ ஷர்ட் கார்டு எனக்கு அரைக்கை ஷர்ட். ஓ எனக்கு மீடியம்டா.
மீடியனே நம்ம அந்த பிள்ளைக்கு எடுத்த விளாட்றனே.
ஆ ஓ
இது என்னம்மா இப்படி போடு பெக்கியா போடுவீங்களா?
இல்லை வெகியா வேணாம், ஏற்கனவே ஒட்டுன உடம்பு.
நோமல் என்ன? ம் இது என்ன ஜோடி பிள்ளைக்கு எடுத்த கலருமா?
ஆ அப்படி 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 அது அதான் விட்டுறா விட்டுறா.
இது என்ன மாதிரி?
அது இது ஓகே, இது வடி வாரி.
இது என்ன மாதிரி ஜோடியாக போகலாம்.
ஓ இது ஜோடியாக போகலாம்.
அமோகமாக இருக்கும். ரெண்டு பேரும் போகல பைக்கில் போகல நல்லா இருக்கும்.
காலி வயலுக்கு நாங்கள் விளக்க போகிறோம் என்ன?
காலி கோயிலும் வந்துருக்குது பூட்ட போகிறாங்க எட்டாம் தேதி.
ஓ
ஜோடியாக போகலாம்.
வேறுக்குமா இது கடுமையா
இல்லை இல்லை சும்மா நோமலா புல்லும் கம்பரும் லைட்டாக வரும் நோமலா.
லைட்டாக வரி. நீ பாரது மழை காலம் தானே,
வார மழை சரியா வரும்.
இப்போ மழை காலத்துக்கு மட்டும் தான் போடலாம். உள்ள வராய்
அப்போ நான் அப்படி எதிர்பார்க்கலாம். பெனியம் போட்டாலும் கடுமையாக பத்தும் போல.
வெளியும் போட போடா.
பெனியம் போடப்படாது நோமலா.
இப்படி தான் தேவை எனக்கு. இப்படியா நாங்கள் தான் தேவை என்னடா சொல்லி தரணும். ஜீன்ஸ் எப்படி எடுப்போம்? சரி உண்டா சொல்ல, உண்டா ஒப்பீனியனை சொல்லு.
இதுக்கு வந்து என்ன மாதிரி பெக்கியா பாப்போமா? சைட் பாக்கெட் வச்சு சைட் பாக்கெட் சைட் பாக்கெட்னா இப்படி சைட்டில் ட்ரௌசரில் பாக்கெட்
சரி பாரு. ஆ சைட் பாக்கெட் வச்சியா? ம் ம் ஆ
இருபத்தெட்டு என்ன நமக்கு சைஸ்?
இருபத்தெட்டு இருபத்தெட்டு பார்த்தியா அந்த சைஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சியானே?
சரி தான் ஒரு ஆளை பார்த்தா விலங்கு தானே உடம்பை பார்த்தா.
ஓ ஆ
அதுக்கு அப்படி இல்லை அங்கே அப்படி சொல்லப்படாய்.
விலங்கு விலங்கு நீ சொல்ல வர விலங்கு எனக்கு பிரச்சனை இல்லை, விலங்கு அவன் நடிச்சு கொள்றேன் சரியா?
இது என்ன மாய்? இது பாக்கெட் வச்சு ஆகணுமா இல்லை பிளெயின் ஆகணுமா?
இது நல்லா இருக்குதா? நீ கேமராமேன் எங்கே நல்லா இருக்கடா?
இது நல்லா தான் இருக்கு. ஆனால் நமக்கு பாக்கெட்
சூட் ஆகுதா?
ஆனால் பொக்கெட் வச்சது நம்மளோட தரமாக இருக்கு.
சூட் ஆகாதா?
பொக்கெட் வச்சது நம்மளோட தரமாக இருக்கும்.
என்ன சூட் ஆகாதான்றாடா. ஆ பஸ் சரி காட்டுவாங்க.
பொக்கெட் வச்சது நல்லா இருக்கும். ஆ இது நல்லா இருக்கு.
என்கிட்ட ஃபோனை காணடா.
ஏன்னா இது நல்லா இருக்கு. இதை பார்த்தீங்களா?
என்ன
இவருக்கு ப்ரோ கடும் சின்ன ஜீன்ஸா கொடுங்க. அந்த போட்டிருக்காரு.
விட்டுற மாதிரி போடக்கூடாது.
இது அது ஒட்டுன மாதிரி இது இதான் படி வெகி மாதிரி இருக்கும். இது
அவர் ஒட்டுமே தான் போடுவார். அவர் பெக்கி விரும்புறாரு.
இப்போ நம்ம புதுசாக வருவோமே, புது ரெண்டிங்கில் வருவோமே, என்ன பழசியில் கிடக்காம இப்போ
நான் போக மாட்டேன்.
அப்படியா இருக்கேனே. அப்போ பிள்ளையோட போன வாடியா இருக்குமா?
உள்ளே போய் நல்ல ஜோடி உடனே ஜோடி என்னவாங்க.
வேற கலர் இருக்காடா?
டார்க் ப்ளூ டார்க் ப்ளூ என்ன மாதிரி இது நல்லா இருக்குங்களா?
ஆ இது நல்லா இருக்கு. இல்லை இது வேணாம், இது வேணாம், இது வேணாம், இது வேணாம், இது வேணாம்.
இது நல்லா இருக்குங்களா?
ஒட்டும் என்னடா ஒட்ட ஒட்ட வேறு இருக்கிறாரு.
வெயில வந்து என்ன மாதிரிடா?
இதெல்லாம் என்ன மயிரா?
இதெல்லாம்
நம்ம வெக்கிய பாப்போம். அது கேர்ள்ஸ் இல்லடாப்பா, பிள்ளைக்கு எடுத்து கொடுக்கலாம்.
இது கேர்ள்ஸ்டாடா. இது வெயிட்டாம வெயிட்டாம
ஓண்டா பங்குண்டா கடவுளே, அதில் கை வைக்காடாப்பா கடவுளே. இது என்ன மாதிரி இல்லை கருப்பண்டு பாப்போமா?
கருப்பு ஆட்டம் பார்ப்போம். அப்படி இல்லை, ஃபுல்லாக கருப்பு ஆட்டம். ஃபுல்லாக இந்த தெரியும் தானே, உனக்கு விளங்கு தானே?
ஃபுல்லா கருப்பண்டா ஃபுல்லா சட்டை இருந்தது நானே அதுக்கு சூட் ஆகிற மாதிரி.
இல்லை இல்லை, இது அந்த அதுக்கு சூடாக கருப்புல
இது என்ன மாதிரி?
டஸ்ட் அவுட்டா இல்லை. ஆ இது இல்லை, இது இல்லை, இது வேணாம், இது வேணாம், இது வேணாம்.
இந்தியன் இந்தியன் டை தனி பிளாக்ல இல்லை, டார்க் ப்ளூலாம் இருக்கு எல்லாம்.
டார்க் ப்ளூ தான் இருக்கா?
தனி பிளாக்ல இல்லை, இது மட்டும் தான் இருக்கு.
இல்லை, இதில் இப்போ பெக்கிலே வைக்கிறேன். பெக்கில பிளாக் மாதிரி இல்லையா?
பைக்கில் பிளாக் மாதிரி என்ன இருக்கு?
அது தானே
இது இருக்கு இப்போதைக்கு. இது இருக்கு. தீபாவளி தீபாவளி இது நல்லா இருக்கும்.
தீபாவளி பிறந்த நாளும் பட்ட வாடு தானே.
இது நல்லா இருக்குமையா? என்னம்மா எடுப்போமா?
எனக்கு சூட் ஆகும் மாதிரி.
ஷூட்டாக தான் நாங்கள் காட்டுற படத்தை இருந்தது. இவ்வளவு நேரம் கதைச்சதுல அர்த்தம் இல்லை.
ஓ மேனே, எவ்வளோ? ஆயிரத்தி அஞ்சூறுவா.
ஆயிரத்தி அஞ்சூறுவா நம்மளோட விலை எது?
ஆ
ஐயாயிரத்தி ஐநூறுரூவா.
இப்போ நான் அதில் ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் கேட்டுன்றக்கா, நீ இதுக்கு விலையை கூட்டி சொல்கிறேன் என்ன?
ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா போடலாம்.
இல்லை, இது நல்லா இவ்வளோ.
இது நல்லா இருக்கும்ல?
ஓ
டாக் ப்ளூ நல்லா இருக்குது. இதே விட
பார்க்க போனால் இப்போ எல்லாத்தையும் எடுக்கணும் போல இருக்கிறா.
அப்பண்டா காசை கட்டி தான் போகிற மூட்டையிலே. என்ன பிள்ளைக்கு டொப் தானா?
இல்லை வேறு எம்பா இப்போ என்ன எடுப்போம் சொல்லுவாங்க.
ஜீன்ஸுக்கு இந்த பிளாசா ஓடு போடுவான்.
ம் ஃப்ளாஷ் ஆண்டா
பிளாசா என்ன மாதிரி? பிளாசாண்டா அந்த பெரிசா போடுறது தொழு தொழுண்டு கிடக்கும்.
காட்டுவோம், காட்டு காட்டுவோம்.
அதனால ஆற்றுல அரிக்கும் போட்டா.
ஆ என்ன ஃப்ளாஷ் ஆண்டாலாம் சொல்கிறேன், எனக்கு டவுன் முழங்க இல்லை. பார்ப்போம் என்ன அது ஜீன்ஸ் எல்லாம் காட்டுறாய்.
இதுதான் பிளாசா. இது பிளாசா பிளாசா மாதிரி பிங்க் கலருக்கு ஒயிட் ஒன்று போட்டால் சும்மா அழகா அரிக்கும். பதிலா நீங்கள் பெய் ரவுசரும் நீல ஷர்ட்டும் ஃபுல்லு பிளாசா பெய் எப்படி இருக்கு பதிலா லாஸ்ட் எவ்வளோ நாள் இருக்கும் நீளம்.
ஃப்ளாஷ் ஆனே ஏழு மேலே ஆள் அந்தளவு தெளிவில்லை.
அப்படின்னா நம்ம இதே பார்த்து இதே இது என்ன மாய் எடுப்பு மாய் ஒயிட் கலர் உண்டு, பிங்க் கலர் இருக்கு.
ஆ இது நல்லா இருக்கு மேனே. ஆ இதாடா.
இது நல்லா இருக்கு. சரி அண்ணா ஓகே.
ஆ பொம்பளையில வேறு என்ன உடுப்பிடி
ஐ சரி. வேறு என்ன இருக்கு? இந்த டிஷர்ட் இருக்கு பொம்பளைகளுக்கு சும்மா பொம்மை கூட்டி வச்சு நம்மளோட பெஹி டிஷர்ட் என்ன மாதிரி பாப்போமா?
காட்டுவா காட்டு. நீ லவ் லவ் பண்ணேன்டா இதோட விட்டுரு பேசாம.
சே என்னடாப்பா ஏன்டாப்பா
எனக்கு இப்பயே வருது போயிது. ஆ அதில் உடுப்படுக்கிறதுல வருது போயிருவீங்களா?
உடுப்பு கண்டாது நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்து கொடுக்குறானே. ஏன்டாப்பா பெருக்கணும் லவ்.
இப்போ என்னண்டா டிசி இது என்ன பிரச்சனை என்னன்னா அது கடைக்கு வராதெல்லாம் நம்ம உடுப்படுறது கொடுக்கணும்.
ஐயே நம்ம அதுக்கேற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி பார்த்து எடுத்துக்கணும்.
அப்படியே லவ் தனி என்ன செய்யும் அவ்வளோ?
அதானே மனசு, ஆம்பளை மனசு.
அதானே பிரச்சனையாக கிடக்கு.
அவங்களையும் கஷ்டப்ப அவங்களே அவங்களையும் கஷ்டப்படுத்தப்படா, நம்மளும் கஷ்டப்படுத்தப்படா.
அதோட மனுஷன் புரிஞ்சு இல்லைடா.
நோமலாக எடுத்துட்டு போகிறான், அதை பிடிச்சதுல எடுத்துட்டு போகிறான்.
நோமல் அடுத்தா பிரச்சனை கூட, கையை அடுத்தாலும் பிரச்சனை கூட, கடைக்கு வேற இல்லை.
அது சரி நானு அப்போ சொல்ல அப்போ நீங்கள் சொல்ல வர லவ் வேணாண்டு அக்கா தொவிதாரம்
அதை இப்போ என்ன செய்யலாம்? எனக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லு. நீ இப்போ
இதுதான் தம்பி சாப்பிடு வர இதுதான்.
மணக்குண்டாலே
வெடி உண்டு.
வீடியோ நடத்துறாமனே.
இதெல்லாம் கொண்டு வந்துருக்கியா டோபி மனக்குண்டு மாய் கிடக்கு அதான் கேட்டேனா?
சேஸ் சேஸ்
ஆ சொல்லு இப்போ எனக்கு ஐடியா சொல்லு. பிரச்சனை இது அந்த பிரச்சனை இதுதான்.
லவ் அப்போ அப்போ சொல்ல நீங்கள் சொல்ல வர லவ் வேணாண்டு
இல்லை லவ் வேணான்னு வரல.
அப்படி சொல்கிறேன்.
இல்லை இல்லை லவ் வேணான்னு இல்லடா. என்ன பிரச்சனை? அவங்க வந்து இப்போ உடுப்படுக்க கடைக்கு வரையில எடுத்து கொண்டாந்து தான் கொடுக்கணும்.
ஆ அப்படி ஒன்று இருக்கேனே.
ஹை ப்ரைஸுக்கு மடக்கையில லோ ப்ரைஸுக்கு மடக்கையில நல்லா இருக்கணும்.
அது என்ன காரணம்டா அது என்ன காரணம்னா பிள்ளையோட சைஸுகள் அந்த பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து தாரையிலாடா அது இது பார்க்குறேன்.
ஆ செக் பண்ணுறதுக்காயா?
ஆ செக் பண்ணுறதுக்காக இப்போ அவன் அப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு.
அப்படி பிரச்சனைக்கா?
நம்ம இப்போ இந்த ஜீன்ஸ் எடுத்து வந்தான் அப்போ கேட்குறான் என்னடா அவ்வளோ நாள் சைஸ் தெரியாதா உனக்கு, என்னடா நீ பெரிய எடுத்து வாரா சின்ன எடுத்து வாரா எத்தனை நாள் லவ் பண்ணுறா அப்படி ஒரு காயம் வரும்.
ம்
அதுக்காக தான் அப்படி சொல்கிறேன்.
அப்போ பொம்பளை பிடிங்க செய்யுங்களா?
நான் பொம்பளையில அப்படி தான் அதான் பெஸ்ட்டாக பார்க்குறேன். நம்மளே விளங்குது இல்லை, அது உங்களுக்கு விளங்குது இல்லை உங்களுக்கு.
லவ் பண்ணிடாங்க, கடைசி வரையும் லவ் பண்ணிடாங்க, லவ் பண்ணிடாங்க. ப்ரொப்போஸ் வந்தால் தூக்கி எறிஞ்சிட்டு போயிருங்க.
இப்படி பார்த்து போட்டு இப்படி பார்த்து போட்டு சொல்லுங்கண்ணா இப்போ நமக்கு சரி வருவானா அப்போ கஷ்டம்
இப்போ நான் உடுப்படுத்து சரியா உடுப்பு கொடுக்காட்டி எனக்கு பிரேக்கப்பா
இது அப்படிதான் நினைக்கேன் கிட்டத்தட்ட. ஒரு நோ மறக்கணும் என்ன இது ரெண்டு போத்துல எடுத்து அடிச்சுது திருறா எவ்வளோ நான் நான் திருறா போறோம் நம்ம
மறக்கணும் நினைக்கிறேன். கண்ணாத காரக்குடி என்ன ஆ
காரைக்குடி வாண்டை கொடுத்து சரி சரி அடிச்சு அவ காதுக்குள்ள திருறா நம்ம.
திடீர் அவர் அவரா முடியாருன்னு ஆயிரும்
அது ஒரு நம்ம லூஜன் தான். அவள் வணக்க அது ஒரு நம்ம பிச்சை ஆடு ரோட்ல அவள் வணக்கார மாப்பிள்ளை கட்டித்து அவள் காரில் வந்து இறங்குவாள். நம்ம சக்கிலோ பார் சக்கிலே தாடி வளர்த்து பார் கிலோ இதான் நிலை மாப்பிள்ளை இருந்தது.
வார்த்தை கிலோ அது சமாளிக்க மறக்கிற வழியே இல்லை. இப்போ இது இப்போ பொதுவாக என்ன சொல்ல வார?
அது ஒரு மறக்கையில
இப்போ லவ்வை பற்றி என்ன சொல்லுவா?
ஒன்றும் செய்யல சொறி நான் அப்படி இப்படி தலையை தலையை எப்படி இப்படி சொறி தெரியும்.
லவ் பண்ணணுமா பண்ணக்கூடாதா?
நம்ம லவ் பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி மெயின்டைன் பண்ணணும், கொண்டு போகணும். லவ் பண்ணா தானே ஒரு இதாக ஒரு கிக்காக இருக்கும் கிக்காக இருக்கும்.
கொஞ்சம் கிக்காக இருக்கும் என்ன லைஃப் கொஞ்சம் கிக்காக இருக்கும்.
லவ்
இதை கூட அம்மா பார்த்தவன எனக்கு தும்பு தெரியும் அடிப்பாவும்.
லவ் லவ் பண்ணாட்டி சிக்கலாக போயிடும்.
ம்
லவ் பண்ணாட்டி வாழ்க்கையை வெறுத்துரும்.
பொறுத்துருமனே. இப்போ லவ் பண்ணா அண்ணா லவ் பண்ணிக்கலண்ணா.
டெய்லியும் மெசேஜ் பண்ணணும்.
ஓ அது ஒரு பெரிய பிரச்சனை. அதான பெரிய பிரச்சனை.
இன்னும் இன்னொரு சீன் ஒன்று இருக்கு.
ஆ
லவ் பண்ணிட்டு இப்போ உடுப்பு கடைக்கு வர போகிறோம், எட்டு மணிக்கு வர போகிறோம், வேலைக்கு வர போகிறான்டா சொல்லணும்.
ம்
அந்த டைம் நான் போய்த்து வாரண்டி என்று சாப்பிடாட்டி பிரச்சனை வருண்டாப்பா.
ஆ
அது அது தெரியாதா?
சாப்பிடாட்டி சொல்லாட்டியும் பிரச்சனை.
சொல்லாட்டியும் பிரச்சனை, டைமுக்கு சாப்பிடாட்டியும் பிரச்சனை.
ஆ ம் ஒன்றும் செய்யல செத்தாகாதானே.
ஏன்டா சாப்பிடல ரெண்டு கேப்பாடு அப்புறம் என்ன நம்ம ஒன்றும் செய்யலாம், ஒரே வழி இல்லை. மரா சொல்லுவா சன் ஆ பேச மாட்டேன் பிளாக் பண்ண போகிறேன்டா. சரி அதே மூலம் பைத்தியம் லூசி குடிச்சிடலாம். அது அதுலேருந்து என்ன இல்லை நம்மளை சாப்பிடணும்.
ஆ ஒரு தொல்லை இல்லை.
சாப்பிடுறது வந்த ஒரு தொல்லை இல்லை. அதுக்கு டைமுக்கு கடை கடை மெசேஜ் போடணும். மெசேஜ் பண்ண எவ்வளோ ஆயிடுச்சு எவ்வளோ ஆயிடுச்சு ஆன்லைன் வரையில வச்ச பழிச்சுனா நமக்கு லூசி குடிச்சிட்டாங்க.
ஆன்லைன் வரையில அப்போ வாட்ஸ்அப் அழிச்சுட்டானா இல்லை?
அது வச்ச பழிச்சு நம்ம மெசேஜ் பண்ணணுமே, அது ஒரு சிக்கல்.
அதான் என்ன
அவளுக்கு அப்போ ஆன்லைனில் இருந்தா இன்னொரு பிரச்சனை சிக்கு பதினோரு மணி பன்னெண்டு மணி போல ஆன்லைனில் இருக்க போறாய்.
ம் ஃபைனல் பண்ண ஆன்லைன் இருக்கப்பா.
ஓ அது எல்லாருக்கும் அப்படிதான் பொதுவாக. உங்களோட வீட்டில் ஒன்பது மணியோட அதுல இருந்து நோமலா ஆறு எட்டு எட்டுக்குள்ளே.
ஆ வீட்டெல்லாம் விட்டுலையா பிள்ளைகள் விட்டியா?
ஆனால் அவளுக்கு விளங்கி நம்ம எட்டரை இஞ்ச உடுப்பு காட்டணும், அதுக்குள்ளே ரெண்டு மூணு தட்டணும், இங்கே உடுப்பு காட்டணும், அவனை ஏசுவானு எக்ஸல காட்டாமல் லாச்ச ஓட்டுறோம்.
ம் ம்
அதுவும் சிக்கல் நமக்கு.
கஸ்டமர் ஏஜ் ஹெச்சில் கேட்ட லாட்ஜ் தான் ஆச்சு.
கஸ்டமர் எக்ஸல் கேட்டாலும் ஆச்சு ஓட்டுறேன் என்ன அங்கே உள்ள லைன் தெரியும் எப்படி போகுது வாழ்க்கை.
இப்போ என்ன நீ வளவ மாட்டிட்டா கடைக்குள்ளே.
அது பிரச்சனை இல்லை. ஜீன்ஸு
ஆ நீ ஃபோன் கொண்டு வந்தானே நினைக்கிறேன். இப்போ நீ ஒரு கட்டத்துக்கு ஃபோன் கொண்டு கடைக்கு வந்து சொல்லிட்டானே நீ
என்ன ஒன்றும் செய்யலை. நம் அவள்கிட்ட என்ன சொல்கிறேன்டா, நம்ம யோசிக்கிறேன் டிஸ்பிளே வைத்திரி அப்படி இப்படி சும்மா கொஞ்ச நாளைக்கு சமாளிச்சுட்டா சரி.
அவட்ட என்ன சொல்கிறேன் சமாளிச்சு சொல்கிறான். சிக்கன் நிறைய ஏறி அப்போ லவ் பண்ண லவ் லவ் பண்ணலாம்.
அப்படி அப்படி அதுக்குள்ளே எங்கே டிஸ்பிளே வேணான்டா சொல்ல தெரியாதாண்டு.
ம்
அப்போ ஃபோட்டோ ரெண்டு வாழ் காசு ஆனால் டெவலா கேட்கக்கூடாது என்ன இது இன்னும் உங்களை தட்டிட்டாரு. ஏன் சரி அதெல்லாம் விடுவான். அது நாங்கள் பார்க்க எங்கட வாழ்க்கையே.
அதை விடுவோமே.
நீங்கள் என்னம்மா உடுப்பு வந்தது இதை பாருங்களேன்.
சரி எனக்கு அவ்வளோ போதும்டா, நிறைய காய்ச்சல் நீ காணும். ம் என்னண்டா அதை மடிச்சு வையா.
என்னம்மா இதை மடிக்க என்ன சரியான என்னம்மா இது சரியான என்ன பிள்ளை ரெண்டு என்னம்மா தொப்பு அங்கே கிடக்கணே.
ம் ம் டொப் ஓகே. ஓ என்னடா பிரச்சனையை சொல்லி முடிப்பேன். இப்போ இதெல்லாம் விலை வந்து பதினோராயிரம் இல்லை, சும்மா இருக்கும் வீடியோ காய்க்கப்பட்டதே விலை எல்லாம் உண்மை இல்லை.
ஓ பதினோராயிரம் இல்லை
எல்லாரும் பார்த்து போட்டு யோசிப்பாங்க இந்த கடையில் விலை கூட வந்துடாங்க. அப்படி இல்லை, உண்மையான விலை வேறு இங்கே வந்து நீங்கள் பார்த்து தான் எடுத்து கொள்ளலாம். அவங்கள்ட்ட ஒரு விலை என்ன இது வந்து நான் சும்மா வீடியோக்காக மேக் பண்ணணும்.
ஒரு வீலை.
இதோட வீடியோ முடிச்சு கொள்வோம் என்னடா.
ஓ
சரியா, நன்றி இவ்வளோ நேரம் வந்து ஸ்பெண்ட் பண்ணதுக்கு. வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்து நினைக்கிறேன். நான் இது வந்து ஃபுல்லாக வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காகவும் ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக எடுக்கப்பட்ட வீடியோ என்ன, அப்படிதானே?
ஓ ஓ வேற வண்டி இல்லை, புண்படுத்துகிற நோக்கம் இல்லை எங்களுக்கு.
வேறு எதுவும் இல்லையே, யார் மனதையும் புண்படுத்துறதுக்காக எடுக்கப்பட்டது இல்லை. சரி ஓகே பாய், பாரு சரியா.
சரியா ஓகே.